அவ்வளவு தவாப் செய்து கஷ்டப்பட்டு சஃபா மர்வாக்களிலே சை செய்கின்ற போது எங்களை இளைஞர்களாக இருக்கக்கூடிய எங்களுக்கு ஒரு மயக்கம் ஏற்படுகின்ற அளவுக்கு சிரமமாக இருந்திருக்கும். இவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டு செய்கின்ற அந்த அமலை நின்ற நிலையிலே நான் இரண்டு சுன்னத்துக்களை நாங்கள் தொழுதுவிட்டு, இரண்டு சுன்னத்தான இரண்டு ரக்காத் தொழுகையை தொழுதுவிட்டு நாங்கள் அந்த முழுவதுமான நன்மையை பெற்றுக் கொள்வோம் என்று சொன்னால் அது எப்படி என்று யோசிக்கலாம். நாங்கள் இதில் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், எங்கள் ஒரு உதாரணமாக சொல்வது என்று சொன்னால், நாங்கள் ஒரு கம்பெனியிலே ஒரு அடிப்படை சம்பளத்துக்கு வேலை செய்கிறோம். எங்களுடைய அடிப்படை சம்பளம் என்பது மாதம் ஒன்று 10,000 ரூபாய் என்பது எங்களுடைய அடிப்படை சம்பளம். ஆனால் நாங்கள் அந்த மாத முடிவிலே நாங்கள் சம்பளத்தை பெறுகிறதை விட 5000 அல்லது 10,000 ரூபாயில் அதிகமாக இருக்கும். அது எவ்வாறு கிடைத்தது என்று சொன்னால், நாங்கள் அந்த மாசம் செய்கின்ற அந்த செய்கின்ற வேலையிலே நாங்கள் ஓவர் டைம் மேலதிகமான நேரம் செய்த வேலைக்கான ஒரு பணம். அது மட்டுமல்ல, எங்களுக்கு அந்த மாதத்திலே எங்களுக்கு கிடைத்த போனஸாக இருக்கலாம். இப்படி மேலதிகமாக சொல்லப்பட்ட சம்பளத்தை விட மேலதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி தான் இப்ப நாங்கள் உம்ராவிற்கென்ற அடிப்படையான ஒரு நன்மை இருக்கும் என்று சொன்னால், அது இருக்க நாங்கள் செய்கின்ற தியாகங்கள், எங்களுக்கு ஏற்படுகின்ற கஷ்டத்தை நாங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி பொறுத்துக் கொள்கின்ற போது ஏற்படுகின்ற அந்த சகிப்புத்தன்மைக்காக வேண்டியும் அல்லாஹ் வழங்கக்கூடிய அந்த நன்மையெல்லாம் இந்த இடத்திலே கிடைக்கும் என்று சொன்னால் அது அப்படி கிடைக்காது. இந்த இடத்திலே எப்படி கிடைக்கும் சொன்னால், இந்த இடத்தில் இரண்டு ரக்காத் சுன்னத்து தொழுவோம் என்று சொன்னால் ஒரு உம்ரா செய்யக்கூடிய நன்மை கிடைக்கும் என்று சொன்னால் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, உம்ரா என்று சொல்லுகின்ற போது உம்ராவிற்கான அடிப்படை நன்மையாக அது எவ்வளவு சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த நன்மை கிடைக்கும். தேடுதலையும் பொறுத்து தான் அதுவும் தீர்மானிக்கப்படும். இல்லை என்று சொன்னால் அதிலும் கூடுதல் குறைதல்கள் மாற்றம் ஏற்படும். அந்த விஷயத்தை சொல்லுவோம். அதோட இன்னும் ஒரு விஷயம் என்று சொன்னால், அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ஒரு விஷயம் இந்தியாவில் நடந்த ஒரு தேர்தல் பிரச்சாரம். அதோட இன்னொரு விஷயம், நாங்கள் இந்த இடத்துல இப்ப மஸ்ஜிது குபாவில் இறங்கினத்தோட பள்ளிக்குள்ள சென்றோம் என்று சொன்னால் இரண்டு ரக்காத் தஹிய்யத்துல் மஸ்ஜித் தொழுது கொள்ளுங்கள்.